கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும் ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வி கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத் சங்கம் என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளோதான் குலதெய்வத்தை வணங்கினா வம்ச வருத்தியாமோ இல்லையோ கூட பொன்னாட்டியாக புருஷனை வணங்கினோம்னாக்கா குடும்ப விருத்தியாகும் பொன்னாட்டி மேலே பாசமாக இருந்தோம்னா குடும்ப விருத்தியாகும் புருஷன் மேலே பாசமாக இருந்தாலும் குடும்பம் விற்தி ஆகும் குடும்ப குடும்பம் விருத்தி ஆகணுன்னா குழந்தை மேலே பாசமாக இருந்து பொண்டாட்டி புருஷன் மேலே கூட பாசமாக இருந்தாலும் குடும்பம் விற்த்தி ஆகும் இப்போ இதை எப்படி சொல்லணும் இப்படின்னா தப்பாக போயிடும் புருஷன் மேலே பாசம் மேலே பரவாயில்ல குடும்ப விருத்தி ஆகணும்னு நினப்பு வரணும்னு சொன்னால் எப்படி விருத்தி ஆகும் புருஷன் மேலே புல்ல இல்லை புருஷன் மேலே இதில் இல்லை பொண்டாட்டி இல்லை எப்படி இருந்தாலுமே பொம்பளை தான் புள்ள பெற்றுக்கணும் ஒரு குடும்பத்தில் குடும்பம் விற்பியாக இருந்தால் யார் புள்ள பெற்றுக்கணும் இவன் போய் வெளியே போய் புள்ளை பேத்தாள்னா அந்த குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லை குடும்பத்துக்கு குழந்தைய யார் பேத்துக்கணும் பொம்பளையா ஆம்பளையா குடும்பத்துக்கு பொம்பளை குடும்பத்துக்கு குழந்தை யார் பேத்துக்குண்ணா ஆம்பளை பேத்துனா எங்கே பேத்துப்பான் குடும்பத்தில் பேத்துப்பான் இன்னொரு குடும்பத்தில் போய் பேத்துப்பான் புரியுதா என்ன ஆ இப்போ இதனால் அடிப்படை இதை புரிஞ்சு வச்சுக்கணும் ஒரு குடும்பம் விருத்தி ஆனால் பொன் அந்த குடும்பத்துக்கிற பொம்பளை தான் புல் பேத்துக்கணும் இன்னொரு குடும்பத்துக்கு போய் பிள்ளை பெற்றாலும்னா நீ போய் வேறு எதுக்குன்னா பிள்ளை குத்தியானா யார் கதையாது உன் குடும்பம் கதையா யார் கதையாயினா இன்றைக்கி இல்லை அந்த காலத்துலேருந்தே இருக்குது ரொம்ப காலமாக மத நூல்கள்லாம் போட்டு வச்சுக்கிறான் இது அது மாதிரி இன்னொருத்த குடும்பத்தையும் நான் விருத்தி ஆகணுன்ற மாதிரி பாதியில் ஏற்றுட்டோம்லாங்கிறான் அது பைபிளில் போட்டு வச்சுக்குது அந்த மாதிரி கதையெல்லாம் இருக்குது அப்போது குடும்பம் விருத்தி ஆகணும்னா குலதெய்வத்தை கொண்டாடணும் எதுக்கு எது குலதெய்வம் ஆள் ஆள் குமார் மூதாதையர்கள் வணங்கியிருப்பாங்க முன்னாடி ஏதோ ஒரு வேலை செஞ்சவங்கள ச சரியாக வாழ்ந்தவங்கள குலதெய்வமாக கொண்டாடின்னு வருவாங்க குலதெய்வ வழிபாடு எப்படி இருக்கும் அப்படின்னா அங்கே போனால் விழா நத்துவாங்க அதுதான் மாத ஒரு பாகன் புக்கு நேரம் அவர் பிடிச்சி சம்மாத போட்டு போட்டு வெறுப்பாக்கி விட்டீங்க குலதெய்வ வழிபாடுனா கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கான ஒரு விழா கொண்டாடுவாங்க பொங்கல் வைப்பாங்க உருதுருவுன்னு கத்துவாங்க ஏதோ ஒரு ஆளாளுக்கும் ஒன்று விழா இருக்கும் கூத்தாடுவாங்க நைட் தங்குவாங்க போவாங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க ஸோ குலதெய்வ வழிபாடு செஞ்சேன்னா உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு இறாங்க புரியுதா மறைமுகமா இப்போ குடும்ப வீர்த்தியாகாதான் ஆகுமா குலதெய்வ வழிபாடு பண்ணா புரிஞ்சு பண்ணா புரியாமல் பண்ணா அப்போ இவ்வளோ புரிஞ்சுக்கணும் குலதெய்வ வழிபாட்டுக்கு முன்னாடி இவ்வளோ இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும் அப்போ குலம் ஆகும் புரியுதா உங்களுக்கு அட்ரஸ் தானே ஓகே நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது